சாப்பிட வாங்க.
வேண்டாம் கனகா, என்னால சாப்பிட முடியாது. செல்வராஜ் அண்ணன் எனக்கு செஞ்ச துரோகத்தை நினைக்கும் போது என்னால தாங்க முடியல. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதே எங்க அப்பா அம்மா போய் சேர்ந்துட்டாங்க. எனக்கு எல்லாமே எங்க அண்ணன் தான். எங்க அண்ணனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசுனது கிடையாது. அவர் முன்னாடி உக்காந்தது கூட கிடையாது. அவரா இப்படி என் பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் அண்ணி பேருக்கு மாத்துவாருன்னு தெரியல. நான் அவரை நேர்ல பார்த்து கேட்டுட்டுமா? அப்பதான் என் மனசு ஆறும் கனகா.
ஐயோ வேண்டாங்க, இவ்வளவு செஞ்சவரு கொலை செய்யறதுக்கு கூட தயங்க மாட்டாரு. நீங்க நேரடியா போய் எதுவும் பேச வேண்டாம். அவருக்கு லேசா சந்தேகம் வர மாதிரி கூட பேசிடாதீங்க. சந்தர்ப்பம் வரும்போது பக்குவமா பேசி நமக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் வாங்கிக்குவோம். சிங்காரத்தோட பேச்சு எனக்கு நிறைய பாடத்தை கத்து கொடுத்துருக்கு. நீங்க எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம். பழசையெல்லாம் மறந்துட்டு நம்ம சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துவோம். வாங்க வாங்க.
ஏன் கனகா, ஏதோ அவசரமா வர சொன்னியாமே, என்ன விஷயம்?
ஆமா பாட்டி, ஒரு முக்கியமான விஷயம். நீங்க எனக்கு எவ்வளோ புத்திமதி சொன்னீங்க, நான் அப்பெல்லாம் கேட்கல. இப்போ என் வீண் பிடிவாதம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
அதானே பார்த்தேன். ஒரே வீட்டுக்குள்ள புருஷன் பஞ்சாதி எத்தனை நாளைக்கு தான் பிரிஞ்சு இருக்க முடியும்?
ஆமா பாட்டி, காமாட்சி விளக்கு அணைச்சி சத்தியம் பண்ணதுல இருந்து மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. ஏதாவது தப்பு நடந்துருமோன்னு பயமா இருக்கு.
ஒன்னும் பயமே வேண்டாம். இதுக்கு பரிகாரம் இல்லாமலா இருக்கும்? என் கூட வா, பரிகாரம் என்னன்னு கேட்டு பார்த்துக்கணும் வா.
சரி பாட்டி.
உனக்கு அமைஞ்சது அருமையான வாழ்க்கை. அவசர புத்தினால அதை நீ இன்னைக்கு கெடுத்து வச்சிருக்க. அதை பெருசா நினைச்சு உன்னை நீ வருத்திக்காத. நீ எடுத்த சங்கல்பம் ஒன்னும் தெய்வ குற்றமாயிடாது. உன் மனசு சாந்தி அடைய எந்த கையால காமாட்சி விளக்கு அணைச்சியோ அந்த கையாலேயே மறுபடியும் காமாட்சி விளக்கு ஏத்தி வை. வர கார்த்திகை மாசம் முதல் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உன் கையாலே விளக்கேத்தி வச்சு சாமி கும்பிடு. உனக்கு உன் வாழ்க்கை பிரகாசமா அமையும்.
சரிம்மா, நீங்க சொன்னபடியே நான் செய்யறேன்.
மாமி, புதுசா வண்டி வாங்குறதா இருந்தா 7000 ரூபாய் 8000 ரூபாய் ஆகும். வண்டிக்கு சொந்தக்கார 5000 ரூபாய்க்கு தரேங்கிறான். 4500 ரூபாய்க்கு பேசி வாங்கலாம்னு எனக்கு தோன்றது.
ஆமாம்மா, வண்டி பார்த்தோமே, நல்லா தான் இருக்குது. ஒரு 5000 ரூபாய் கூட கொடுக்கலாம் அதுக்கு.
மாப்பிள செத்த சும்மா இருக்கேளா? நீங்களே வண்டி விலையை ஏத்துருவேள் போல இருக்கே. ராமையர், நானே கூட வந்து வண்டி விலைய பேசி முடிக்கிறேன். ஜானு, எவ்வளவு பணமா வச்சுட்டு இருக்க?
கடைசியா 5000 ரூபாய் மிச்சம் இருக்கு. இதோ எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஜாரு, ஒன்று பண்ணுவோம், இன்னைக்கு வண்டியை வாங்கி விடலாம். நாளைக்கு அமாவாசை நல்ல நாளா இருக்கு, தொழிலை நாளைக்கு ஆரம்பிச்சுக்கலாம். ம்,
இந்தாங்க.
என்ன ஜானு, இதுதான் கடைசியா இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்க ஆத்துக்காரர்கிட்ட கொடுக்குற? ராமையர் எழுந்திரிங்கோ போலாம்.
மாமி போலாம் மாமி.
என்ன மாப்பிள நின்னுட்டு இருக்க?
இல்லை நீங்களே எல்லாம் பேசி முடிக்கிறேன்னாலே.
வரும்போது வண்டியை தள்ளிண்டு வர்றதுக்கு ஆள் வேணுமோ இல்லையோ? நீங்களும் வாங்க.
அத்தை கூப்பிடுறாங்களோ இல்லையோ, போயிட்டு வாங்கோ.
ம், அதான் வண்டி எல்லாம். ம்,
என்ன ராமையர், வண்டி நல்லா இருக்கா?
ஓ நல்லா இருக்கே.
என்னத்த
புலியாட்டத்துக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி அடிச்சு வச்சிருக்கான்.
வாங்க வாங்க. வண்டியெல்லாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா? மாமி, இது சாதாரண வண்டி இல்லை. அதிர்ஷ்டம்னாலும் அதிர்ஷ்டம், அப்படி ஒரு அதிர்ஷ்டம். இந்த வண்டியில் வியாபாரம் பண்ணி நான் ஒரு வீடே கட்டிட்டேன்னா பாருங்களேன்.
வீடே கட்டிட்டியா? அவ்வளவு அதிர்ஷ்டமான வண்டிய ஏண்டப்பா விக்கிற?
புதுசாக வண்டி வாங்கலாமேன்னு ஒரு ஐடியா.
ஆஹா, என்னது இது? இப்பவே இந்த சக்கரம் இப்படி பெண்டா இருக்கு, பெண்ட் எடுக்கணும்.
அத்தை,
சக்கரத்தை சொன்னேன். அப்புறம் மழை பெஞ்சா அத்தனை தண்ணியும் உள்ள கொட்டுற மாதிரி ஒரு டாப்பு.
அது கூலிங் எஃபெக்ட் நினைக்கிறேன்.
செத்த சும்மா இருக்கேடா. என்னப்பா இங்க பாரு, இப்பவே இந்த பலகையெல்லாம் பிஞ்சு போயிருக்கு. ராமையர், இது தேராது தேராது.
அத்தை,
மாமி என்ன இப்படி சொல்றீங்க? வண்டி பிரமாதமாக இருக்கும்.
ஏண்டப்பா என்னை என்ன மூளை இல்லாதவன் நினைச்சிட்டு இருக்கியா? 1000 ரூபாய் பெறாத இந்த வண்டிய 5000 ரூபாய்க்கு என் தலையில கட்ட பாக்குறியே.
என்ன மாமி இப்படி சொல்றீங்க? சரி, ஒரு 300 ரூபா குறைச்சி எடுத்துட்டு போங்க.
இத பாரு, 2000 ரூபாய் கொடுப்பேன். இஷ்டம் இருந்தா குடு, இல்லைன்னா விடு.
ஐயோ ரொம்ப அநியாயம் இது.
சரி, ஒரு 4500 ரூபா கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்க.
4500?
என்ன 4500?
என்ன 4500?
அட ஏண்டாப்பா நீ வேற வழவழா குழவழான்னு பேசிண்டு. 2000 கொடுப்பேன், இஷ்டமா இருந்தா வண்டியை கொடு, இல்லைன்னா விட்டுடு. எங்களுக்கு என்ன வேற வண்டி கிடைக்காதா என்ன? ராமையர் கிளம்புங்கோ.
மாமி மாமி போனா போகுது, உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம்.
சும்மா குடுக்குறேங்கிறியா?
அது இல்லை மாமி, ஒரு 3000 ரூபா கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்க.
என்னடாப்பா 3000மா? சரி, அதுவே கொஞ்சம் ஜாஸ்தி தான். உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. சரி வாங்கிக்கோ. இந்தா, சரியா இருக்கா எண்ணிக்கோ. நாங்க வண்டியை தள்ளிட்டு போலாமா?
தாராளமாக எடுத்துட்டு போங்க.
ராமையர், வண்டியை பேசி முடிச்சிட்டேன்.
அத்தை, 3000 ரூபாய் கொஞ்சம் கம்மியா படல?
வண்டியை தள்ளுங்கோ.
குட்டி, மாமி வந்து ரொம்ப நல்லதா போச்சு. எப்படியோ அடிச்சு புடிச்சு பேசி 3000 ரூபாய்க்கு வாங்கிட்டாலே. இதுவே குட்டியா இருந்தா கேட்கற பணத்தை அப்படியே கொடுத்துருப்பான்.
அதனாலதான் எல்லாத்தையும் எழுந்துட்டு நிக்கிறார். ஏதோ நான் கூட வந்ததுனால 1500வது மிஞ்சித்து.
அதுல ஜானுவோட அதிர்ஷ்டமும் இருக்கு, அதை மறந்துடாதீங்க நீங்க. அப்புறம் ஒண்ணு பண்ணலாம், போற வழியில பெயிண்டர் கிட்ட கொடுத்துட்டு போவோம். அவன் புதுசா பெயிண்ட் அடிச்சு வைக்கட்டும், அப்புறம் வந்து எடுத்துக்கலாம்.
ஆமா, பெரிய இந்த வண்டி, இத கொண்டு போய் டிவிஎஸ் சர்வீஸ் ஸ்டேஷன்ல தான் விடணும். பெயிண்ட் விஷயத்த நான் பாத்துக்கிறேன், நீங்க பேசாம வாய மூடிண்டு வண்டியை தள்ளிண்டு வரேளா?
நான் என் அபிப்பிராயத்தை தானே சொல்றேன்.
என்ன அபிப்பிராயம் சொல்றேன்? நீங்க சொல்ற இடத்துக்கு பெயிண்ட்டுக்கு விட்டா 300 400ன்னு கேப்பா. தண்ட செலவுக்கு ஐடியா குடுக்கறேன்.
சரி பேசல, வண்டியை தள்ளி வேற விட்டுருங்க.
சீக்கிரமா வண்டியை தள்ளுங்க, வெயில் வேற கொளுத்துறது, ஆத்துக்கு போய் சேருவோம்.
சரிதான், கொடை வேற பிடிக்கணுன்ற போல் இருக்கு.
மாப்பிள்ள, சத்த பெயிண்ட் டப்பாவை தூக்கி பிடிக்கப்படாதோ?
இத ஒரே மாதிரி பிடிச்சிருந்தா கையை வலிக்கிறது.
பெயிண்ட் அடிச்சுன்னு இருக்கேன், நேக்கு வலிக்கல, புடிச்சுன்னு இருக்க உங்களுக்கு வலிக்கிறதா? இதுக்குதான் வாழ்க்கையில கஷ்டத்தையெல்லாம் அனுபவிக்கணும்னு சொல்றது. ஜானு, நீ சொல்லியிருக்கப்படாதோ?
ம், என்ன அத்தை சொல்றாங்களோ இல்லையோ, சித்து புடிச்சுங்கோ.
டப்பாவை வண்டி மேல வச்சா உங்க அத்தைக்கு ஒத்துக்காத. நம்ம சொல்றேன்,
என்ன என்ன அங்க புலம்பின்னு இருக்கே?
ஒண்ணு இல்ல அத்தை, நீங்க எவ்வளவு பிரமாதமா பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்க வண்டிக்கு இன்னும் 2-3 வண்டி அமுச்சு வச்சா கூட அடிச்சு வச்சிருவேன்னு பேசிட்டு இருக்கோம். அதானே ஜானு? உன்ன கேட்டோம்.
ஜானு, உன் ஆம்படியா சொன்ன மாதிரி பெயிண்ட்டுக்காரனை அழைச்சுன்னு வந்திருந்தோம்னா எவ்வளவு செலவாயிருக்கும். தந்த செலவுக்கும் ஆம்படியா ஐடியா சொன்னார். இப்ப பாரு எவ்வளவு ஈஸியா வேலை நடந்துட்டு இருக்கு. இதுக்குதான் ஆத்துல பெரியவா இருக்கணுங்கிறது. என்ன பேச்ச காணோம்?
ஆமா அத்தை.
அத்தை கை மாத்திக்கலாமா?
என்ன மாத்திக்கோங்க. நன்னா அடிச்சுட்டு இருக்கேனா பெயிண்ட்?
திவ்யமா இருக்கு.
ம், கழ நல்லா தூங்குறது. கொரட்டை சத்தம் வேற, துரு பிடிச்ச ஊஞ்சல் சங்கிலி மாதிரி. காசிலேருந்து வந்து நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்குது. யாரும் சொல்லி
என்ன என்ன தனியா புலம்பின்னு இருக்கேள்?
உங்க அத்தையோட சிறந்த குணங்களை பத்தி நினைச்சு பார்த்தேன். சாதாரணமா திட்ட முடியல, அதான் தூங்கின அப்புறம் தைரியமா திட்டுறேன்.
என்ன
பா, இது காசி வரைக்கும் போச்சே, கொரட்டை விட்டு வரக்கூடாது.
அத்தை பாவம், அவ மாதிரி நல்ல மனசு வேற யாருக்கும் இருக்காது தெரியுமோ?
ஐயோ, உங்க அத்தையை பத்தி நீ தான் மெச்சிக்கணும். வேற என்னை ரொம்ப டாமினேட் பண்றாவோ. இந்த பூவா தலையா படத்துல வர எஸ்வரலட்சுமி மாதிரி. நீ என்னை பத்தி கொஞ்சம் சொல்லி வைய வருமா? அது பாக்குறதுக்கு தான் சாது மாதிரி இருக்க. கோவம் வந்தது விட்டு விட்டு நடந்து நடராஜ மாமாத்துக்கு போயிடுவேன் நான்.
போங்கோ.
என்ன போகன்ற, நான் அப்புறம் போயிடுவேன் நானு.
என்ன நடராஜ மாமா உங்களை சும்மா விட்டுருவாரா? ஜானு தனியா விட்டுட்டு ஏண்டா வந்த இடியட்னு உங்களை திருப்பி திட்டி அனுப்பிச்சிடுவாரு.
அமிச்சா வந்துடுறேன். என்ன நீ சந்தடி சாக்குல ஏன்டா இடியட் நீ என்னைய திட்டுற?
ஐயோ சாரிண்ணா, அது அவர் சொல்வாருன்ட்டு நான் சொன்னேன்.
இல்ல இல்ல இல்ல, இதெல்லாம் மனசுக்குள்ள இல்லைன்னா வெளில வராதுமா. நீ ஏதோ மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்க என்னை பத்தி.
சரி சரி, நாளைக்கு காத்தால சீக்கிரமா எழுந்துக்கணும், நிறைய வேலை இருக்கு.
நீ பேச்செல்லாம் மாத்தாத. என்னை பத்தி உங்க அத்தை கிட்ட சொல்லி வை, அவ்வளவுதான்.
ஏன்னா அத்தைய சரியா புரிஞ்சுக்காம பேசுறேன். அத்தை என்ன சொன்னாலும் நம்ம குடும்ப நன்மைக்காக தான் சொல்வா. வெட்டியா அந்த பெயிண்டருக்கு 300 ரூபா கொடுத்துருப்போம். அத்தை சொன்ன ஐடியானால தானே அந்த பணம் மிச்சம் ஆச்சு. அத்தை சும்மா படபடன்னு பேசுவா, அவ்வளவுதான். யாராவது ரெண்டு வார்த்தை அன்பா பேசிட்டா போறோம், அவளுக்காக உயிரை கொடுக்க தயாராயிடுவா.
அப்படியா? நான் இனிமே உங்க அத்தை கிட்ட அன்பாவே பேசுறேன்.
என்னண்ணா நீங்க?
ரொம்ப தமாஷுக்கு சொன்னேன். ஏமா ஜானோ, இந்த குறுக்கு கட்டை எப்படி உடைஞ்சது? உங்க அத்தை இது மேல உட்காந்தால
என்னண்ணா?
சுத்தி எடு.
ஏண்டா குட்டி, நல்லா இருக்கியா?
மாமா வாங்க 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 வாங்க, நானே உங்களை வந்து பார்க்கணுன்றத. உட்காருங்க மாமா. நீங்க எப்படி சௌக்கியமா இருக்கலாம்?
நல்லா இருக்கேன்டா. ஒரு வேலை விஷயமா ராமையர் வீட்டுக்கு போயிருந்தேன். ஜானகியோட அத்தை இங்க வந்திருக்கிறதா சொன்னாங்க. அதான் வந்து பார்த்துட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா, ஆண்டாள் அத்தைன்னு பேரு, காசிலேன்னு வந்திருக்கான். ஜாரு, நீ போய் மாமா காஃபி எடுத்துட்டு அத்தையும் கூட்டின்னு வா.
சரிண்ணா.
குட்டி, சம்பந்தி அம்மா இறந்ததுக்கு காரியம் பண்றாங்க. சமையல் வேலைக்கு ராமையரை ஏற்பாடு பண்ணிட்டேன். நீயும் கூட இருந்து ஒத்தாசையா செஞ்சு கொடுக்கணும்ப்பா.
இதெல்லாம் நீங்க சொல்லவே வேண்டாம் மாமா, நானே வந்து எல்லாம் செஞ்சிடறேன்.
அத்தை, நடராஜ மாமா வந்திருக்கார். நீங்க வந்திருக்கேன்னு கேள்விப்பட்ட உடனே உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தாராம்.
யாரு அந்த நலவாக நடராஜன் தானே?
ஆமா,
என்ன பண்ற?
காஃபி கலக்குறேன்.
அந்த டபரா சட்டை அப்படி வை, அப்படி வை. இந்த கிளாஸ் டம்ளர்ல ஊத்தி எடுத்துட்டு வா, நான் முன்னாடி போறேன்.
அத்தை
வாங்க வாங்க, நமஸ்காரம்.
வணக்கம்.
உட்காருங்க உட்காருங்க. நீங்க தானே நலபாகம் நடராஜன்?
ஆமா,
உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
நீங்க வந்ததை பத்தி கேள்விப்பட்டதும் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா குட்டியும் ஜானகியும் சின்ன பசங்க, கஷ்ட நஷ்டத்தெல்லாம் தாங்கிட்டு எப்படி குடுத்தனம் பண்ண போறாங்கன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நீங்க வந்ததுல என் பயம் பாதி தீர்ந்துடுச்சு.
நன்னா சொன்னேன், ரொம்ப ரொம்ப நன்னா சொன்னேன். ஒவ்வொரு ஆத்துலயும் என்ன மாதிரி ஒரு மாமி இருக்கணும். ஏன் இரும்புறேள்? காஃபி வாங்கிக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, இந்த காலத்து பசங்களுக்கு ஆச்சாரம் அனுஷ்டாரம் பயம் பக்தி மரியாதை எதுவுமே கிடையாது.
எதுக்காக இத சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு குட்டிய நீங்க 10ஆம் பசலியா வளர்த்து வச்சிருக்கேன். இத்தனை வருஷமா வளர்த்தேன்னு சொல்றேன், குட்டிக்கு அறிவு வளரலையே. ஆயிரம் தான் இருந்தாலும் குட்டி தத்து புள்ளதானே, சொந்த புள்ள இல்லையே. கஷ்டப்பட்டு 4 காசு சம்பாதிக்கலன்னா கூட பரவாயில்ல, நான் ஜானுக்கு போட்ட நகைய ஏதோ தொழில் பண்றேன்னு அழிச்சிட்டானே, நேக்கு மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
அவன் சுபாவமே அப்படி அமைஞ்சிடுச்சுமா. எவ்வளவு புத்தி சொல்லியும் குழந்தைத்தனமாவே வளர்ந்துருக்கான். இப்ப நீங்க வந்துட்டீங்க, குட்டிக்கு புத்தி சொல்லி அவன் ஒரு மனுஷனா மாத்துவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா.
மாத்துவேன், மாத்தணும். ஏன்னா எங்காத்து பொண்ணு நல்லபடியா வாழணுமோ இல்லையோ?
அப்ப புறப்படுறோமா?
மாமா நீங்க அடிக்கடி வந்து போயிட்டு இருக்க மாமா.
நேரம் கிடைக்கும் போது வந்தா போறோம். ஜானு, கொஞ்சம் ஜலம் கொண்டா.
யாருக்கு ஜலம் இப்போ?
இருங்கோ இருங்கோ, என்ன அவசரம், இருங்கோ.
என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்கு இதெல்லாம்?
இப்ப எடுத்துட்டு போ, இப்ப எடுத்துட்டு போ.
அத்தை ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்? என்னமோ பெருசா அவர் உபயோகிச்ச கிளாஸ் டம்ளருக்கு தண்ணி தெளிக்கிறல. 30 வருஷமா என்ன அவர் தோல்வி மார்லி போட்டு வளர்த்தவர் அவர். அப்ப இந்த உடம்பு என்ன பண்ணுவேன்? இதுக்கும் தண்ணி தெளிச்சுவேளா? பாருங்க, எங்க மாமா மாதிரி சுத்தமானவர் நீங்க பார்க்கவே முடியாது. நீங்க வயசுல மூத்தவளா இருக்கேன், அதனால நான் உங்களுக்கு மரியாதை தரேன். ஆனா நடராஜ மாமா எனக்கு தெய்வம் மாதிரி. இன்னொரு தடவை அவர்கிட்ட இந்த மாதிரி நடந்துட்டேன்னா அப்புறம் நான் பாருங்க, நீங்க பேசுனதுல கண்ணாடி கூட மறந்து வச்சுட்டு போயிட்டேன். என்ன நான் கொடுத்துட்டு வந்துடுறேம்மா. இதுக்கு தண்ணி தெளிக்கலையா?
தெளிச்சுட்டேன்.
மாமா ஏன் எங்க நின்று இருக்க? உள்ள வாங்க.
இல்லடா குட்டி, இனிமே இந்த வீட்டுக்கு வந்தா எங்க நிற்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கண்ணாடி.
மாமா நீங்க ஒன்னும் மனசுல வச்சுக்காதீங்க. அதே பாருங்க, இங்க யார் வந்தாலும் சரி யார் போனாலும் சரி, எனக்கு எல்லாமே நீங்க தான். ஐப்பசி மாசம் நான் புது கடை திறக்க போறேன், நீங்க தான் வந்து திறந்து வைக்கிறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணி வைக்கிறேன். நீங்க ஒன்னும் மனசுல வச்சுக்காதீங்க. எப்ப வேணா இங்க வாங்க மாமா, இது உங்க வீடு மாதிரி. ஆமா, அவ அது சொன்னது ஒண்ணும் இதுல அதே எப்ப வேணா வாங்க மாமா நீங்க. ஆமா, எவ்வளவு மனசு உடைஞ்சு போறாரு பாத்தியா? அத்தை ஏன் இப்படி இருக்கா? யாருக்கிட்ட ஆச்சாரம் பாக்குறான்? அப்புறம் எனக்கு அப்பா மாதிரி.
ஏன்னா அத்தை எப்பவுமே அப்படிதான், ரொம்ப ஆச்சாரம் பாப்பா. முதல்ல இருந்தே அப்படியே பழகிட்டா. அன்னைக்கு கோபி நான் அழுக்கு சட்டை போட்டுன்னு வந்தப்போ அப்ப கூட இப்படிதானே திட்டினா.
நீ ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோ, எனக்கு இல்ல நமக்கு எல்லாமே அவர்தான்.